சுதந்திர தினம் கொண்டாடாத நாடுகள் சில உள்ளது. அந்த நாடுகள் பெரும்பாலும் அந்நிய ஆட்சியின் கீழ் வராத அல்லது தங்கள் நாட்டின் வரலாற்று மற்றும் அரசியல் நிகழ்வுகளை பொறுத்து வேறொரு நாளை தேசிய நாளாக கொண்டாடுகிறது. நேபாளம் ஒருபோதும் அந்நிய படையெடுப்புக்கு ஆளானதில்லை. இதனால் அந்நாடு சுதந்திர தினத்தை கொண்டாடுவதில்லை. தாய்லாந்து. தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள தாய்லாந்து எந்த ஒரு ஐரோப்பிய நாட்டாலும் காலனி ஆதிக்கத்தின் கீழ் வரவில்லை. எனவே அந்நாடு தேசிய தினத்தை டிசம்பர் 5 அன்று கொண்டாடுகிறது. சீனா சுதந்திர தினத்தை கொண்டாடுவதில்லை. அதற்கு பதிலாக அக்டோபர் 1 அன்று தேசிய தினத்தை கொண்டாடுகிறது. கனடா சுதந்திர தினத்தை கொண்டாடுவதில்லை. ஜூலை 1 அன்று கனடா தினத்தை கொண்டாடுகிறது. மற்றும் England, France, Saudi Arabia, Russia, Denmark போன்ற நாடுகள் இதுவரை எந்த ஒரு காலனி ஆதிக்க நாடுகளின் கீழ் வந்ததில்லை. எனவே இவை அனைத்தும் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதில்லை. மேலும் இது போன்ற தகவலை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.